ரொம்ப வருடங்கள் கழித்து நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை மறுபடியும் சின்ன வயசு ரஜினியாவே பார்க்கறதுக்கு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காலா படமாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்த கபாலி படமாக இருக்கட்டும், ரெண்டு படத்துலையுமே வந்துட்டு நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஒரு வயசான கதாபாத்திரம் தான் கிடைச்சது. ஆனால் இந்த பேட்ட படத்தில் வந்துட்டு நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மீண்டும் இளமையான கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால அவருடைய ரசிகர்கள் அனைவருமே பயங்கரமான சந்தோஷத்துல இருந்து வந்துட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு இந்த படத்துல வந்துட்டு நம்மளுடைய சிம்ரன் வேற இருந்து வந்துட்டு இருக்காங்க. சிம்ரன் மற்றும் நம்ம த்ரிஷா இவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன்ல நம்மளுடைய ரஜினிகாந்த் கேட்கறதுக்கே ரொம்பவே சூப்பரா இருந்து வந்துட்டு இருக்குங்க. அது மட்டும் கிடையாது, இந்த படத்தோடைய ட்ரைலராக இருக்கட்டும், ப்ரொமோஷனாக இருக்கட்டும், இதுல வந்துட்டு நம்ம விஜய் சேதுபதிக்கும் சரியான பங்கு கொடுக்கப்பட்டுச்சு. நம்ம ரஜினி சாருக்கு விஜய் சேதுபதி தான் வில்லன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த படம் கண்டிப்பா எங்கேயோ போயிடும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தோம். எதிர்பார்த்த மாதிரியே இந்த படம் வந்துட்டு பயங்கரமா சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. ஏன்னா இப்போ எல்லா ரிவ்யூஸும் இந்த படம் குறித்து ஒரு நல்ல ரிவ்யூ தான் கொடுத்திருக்காங்க. ஆனா விஜய் சேதுபதியோட ரசிகர்கள் மட்டும் ரொம்பவே கஷ்டமா ஃபீல் பண்ணி வந்துட்டு இருக்காங்களாம். இந்த படத்துல வந்துட்டு விஜய் சேதுபதியை முழுக்க முழுக்க அசிங்கப்படுத்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருக்காங்க. இந்த படம் பார்த்த எல்லாருக்குமே நல்லா தெரியும், இந்த படத்துல வந்துட்டு காட்சிகளாக இருக்கட்டும், கதைக்களமாக இருக்கட்டும், எல்லாத்துலயுமே வந்துட்டு நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. விஜய் சேதுபதி தான் வில்லன். ஆனா அந்த வில்லன் கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி விஜய் சேதுபதிக்கு எந்த ஒரு ஸ்ட்ராங்கான கதையும் கிடையாது, எந்த ஒரு ஸ்ட்ராங்கான சீனும் கிடையாதுங்க. என்ட்ரி என்னவோ ரெண்டு பேருக்கும் மாசா தான் இருக்கும். ஆனா இந்த படத்துல வந்துட்டு விஜய் சேதுபதியை கொஞ்சம் ஓரங்கட்டி இருக்காங்க அப்படின்றது தாங்க உண்மை. விஜய் சேதுபதியை வெயிட்டா காமிச்சிருந்தா தான் ரஜினி சாருக்கு அது ரொம்ப நல்லா இருந்திருக்கும். விஜய் சேதுபதியை வந்துட்டு அந்த அளவுக்கு வெயிட்டான எந்த காட்சியுமே கொடுக்காததுனால அவருடைய ரசிகர்கள் எல்லாமே செம அப்செட்டுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த படத்தோட பர்சன்டேஜ் படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றி கிட்டத்தட்ட 70% தான் இருக்கு. அதுக்கு காரணமும் விஜய் சேதுபதிக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டர் கொடுக்கல அப்படின்றது தற்போது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருந்து வந்துட்டு இருக்குங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.